சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்றை நாம் பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மதுராபுரியில் ஜெயலலிதா அவர்களது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கவனிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த கூட்டத்தில் சுமார் பத்தாயிரம் நபர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது உண்மைதான். கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசும் பொழுது அங்கிருந்து சென்று விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேனி தொகுதியில் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு மிக முக்கியமான காரணமே ஓபிஎஸ் அவர்களை விமர்சனம் செய்வதற்குத்தான், அவரை அதிமுகவில் இனி ஒருபோதும் இணைக்க முடியாது என்று கூறுவதற்குத்தான் அதை அவர் பேசியிருந்தாலும், ஆனால் அவர் பேசியதை அங்கு யாரும் கேட்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் வந்த வெளியூர்காரர்கள் மட்டும்தான் அதை கேட்டார்களே தவிர உள்ளூர்காரர்கள் யாரும் அதை கேட்கவில்லை. சுமார் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இருக்கைகள் காலியானதை வீடியோ மூலமாக எடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் பற்றி பேசுவதற்கு தகுதியே கிடையாது என்பதை சொந்த தொகுதியில் உள்ள ஊர் மக்களை தற்பொழுது நிறுவனம் காட்டிவிட்டார்கள். பொதுக்கூட்டத்திற்கு இப்படி என்றால் பிரச்சாரத்திற்கு வந்துவிட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமியே விரட்டி அடிப்பார்கள் என்றும் தற்பொழுது தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய வீடியோ மேடை பேச்சு மட்டும்தான் நேற்று வெளியானது. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இருக்கைகள் காலியான வீடியோக்களை சமூக வலைதளங்களில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் பேசி நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேரிடம் பேசியனால் என்ன பயன் என்பது போல் தற்பொழுது அவரது பேச்சை கேளிக்கையாகவே மாற்றிவிட்டார்கள். எடப்பாடி உண்மையில் நடுக்கடலில் போகின்ற ஓட்டை போட்ட கப்பல்தான் என்றும் தற்பொழுது அதில் ஏறி பயணம் சென்றால் நடுக்கடலில் மூழ்கி விட வேண்டியதுதான் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியது சரியாக போய்விட்டது. எடப்பாடியால் எந்த ஒரு பயனும் அல்ல. அவர் இதுவரை தலைமையேற்று ஏன் ஒரு தேர்தலில் கூட வெற்றியடையவில்லை? குறிப்பாக மக்களவை தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓட்டு சதவீதத்தை குறைய வைத்து விட்டார். இது சட்டசபை தேர்தலில் எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றியை தேடித்தரும்? அது மட்டுமல்ல, தோல்வி அடைந்த கையோடு மூன்றாவது வார இறுதியில்தான் அதிமுகவின் அலுவலகத்திற்கு வந்து அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் சரியாக வேலை செய்யாததுதான் அதிமுகவிற்கு தோல்வி என்றும் எடப்பாடி அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை தொண்டர்கள் மீது அப்படியே மாற்றி நான் நிரபராதி என்பது போல் காட்டிவிட்டார். இப்பொழுதும் எடப்பாடி செய்யக்கூடிய துரோகத்தை மக்களும் தொண்டர்களும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எடப்பாடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மட்டும்தான் அதை கேட்க வேண்டும். சட்டசபை தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் என்று ஓபிஎஸ் கூறியுள்ளார்.